அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Trending Tamil Gobi. வரக்கூடிய ஜனவரி 7ஆம் தேதி 8ஆம் தேதியெல்லாம் நம்மளுடைய சென்னையில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சென்னை வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே சென்னையில் மட்டும்தான் மழையா, இல்லை நம்ம தமிழ்நாடு முழுக்க மழையா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நீங்கள் இது போல் வீடியோக்களை பார்க்க முடியும். அதாவது தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், நல்லா தெளிவாக கேட்டுக்குங்க. நம்மளுடைய அந்த இலங்கை இருக்குல்ல, இலங்கையிலிருந்து தென்கிழக்கே ஒரு லேசான காற்று சுழற்சியானது நிலவி வருகிறது. அதாவது ஒரு லேசான காற்று சுழற்சி இலங்கையிலிருந்து தென்கிழக்கே வந்து பார்த்திங்கன்னா நீடித்து வருகிறது. தென்கிழக்கே நீடித்து வருகிறது. இந்த லேசான காற்று சுழற்சி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக வரக்கூடிய ஜனவரி 7, 8 தேதியில் நெருக்கமாக வரும். அது நெருக்கமாக வர்றனால எங்கெங்கெல்லாம் மழை பெய்ய போகுதுன்னா, குறிப்பாக நம்மளுடைய வட தமிழகம். வட தமிழகம்னா என்ன? திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, இந்த ஒட்டுமொத்த பகுதியிலையுமே நல்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக சொல்ல போனோம்னா நம்ம சென்னையிலேருந்து கடலூர் வரை இருக்கக்கூடிய அந்த கடல் ஓரங்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா அது என்ன சொல்லுவாங்கன்னா கேளம்பாக்கம், இந்த கேளம்பாக்கத்தில் ஆரம்பித்து மகாபலிபுரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா பகுதிகள் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன் பாருங்கள், கடலூர், விழுப்புரம், அதுக்கப்புறம் செஞ்சி, அப்புறம் சேத்துப்பட்டு, அதுக்கப்புறம் ஆரணி, அப்புறம் ஆற்காடு, அதுக்கப்புறம் அரக்கோணம், அப்புறம் மரக்காணம், அதாவது மரக்காணம் குறிப்பாக மரக்காணம், திண்டிவனம், அப்புறம் செய்யாறு, அதுக்கப்புறம் கல்பாக்கம், மகாபலிபுரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திண்டிவனம், அதுக்கப்புறம் வந்து மதுராந்தகம், இந்த பகுதிகளெல்லாம் மிக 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 பலத்த மழைக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த பகுதிகளில் 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழைப்பொழிவு பொழிவதற்கான வாய்ப்பு இருக்குது. சென்னையில் வந்து ஒரு பெரும் மழைக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பலத்த ஒரு பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவு இருக்காது, இருக்கும் மழைப்பொழிவு உண்டு. எதுக்காக இந்த மழைப்பொழிவுனா, அந்த நிகழ்வு இலங்கைக்கு நெருக்கமாக வர வர அங்கே கிழக்கு காற்று இருக்குல்ல, அதாவது நம்மளுடைய அந்த கடல்ல இருந்து கிழக்கு காற்று வரும், அந்த வடகிழக்கு காற்று, அந்த வடகிழக்கு காற்றுடைய தீவிரம் என்பது நம்மளுடைய சென்னை வழியாக சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, பாண்டிச்சேரி, அப்புறம் வந்து கடலூர், அதுக்கப்புறம் மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, இப்படி இந்த வழியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த சுழற்சிக்கு போகும். அப்போ டெல்டா மாவட்டங்களில் மழையே இல்லையா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும்.
6ஆம் தேதி நள்ளிரவு முதல், அதாவது 6ஆம் தேதி நள்ளிரவு 7ஆம் தேதி முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா மழை வந்து இப்போ நான் சொன்ன பகுதியில் இருக்கும். டெல்டா மாவட்டங்கள்லையும் மழை உண்டு, ஆனால் லேசான மழை, மிதமான மழை தான் இருக்கும். கொட்டெல்லாம் கொட்டாது, அப்படியே வெளுத்து வாங்கக்கூடிய மழையெல்லாம் இருக்காது. லேசான மழை, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மழைப்பொழிவு கூட இருக்காது டெல்டால. அப்போ டெல்டால எப்போதான் மழை இருக்கும்? சரி, டெல்டா விடுங்க, தென் மாவட்டங்களில் மழை இருக்குமா? குறிப்பாக வந்து நம்மளுடைய மதுரை, விருதுநகர், இந்த இப்போ கூட வெள்ளத்தில் மிதந்ததில் தூத்துக்குடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி பகுதிகளெல்லாம் மழை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்கும். அதுக்கு ஒரு டேட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 9ஆம் தேதி 10ஆம் தேதி. இன்னும் நிறைய பேர் கேட்பீங்க, இந்த மேற்கு மாவட்டங்கள்லாம் இருப்பீங்க. மேற்கு மாவட்டம்னா நம்மளுடைய இந்த கோயம்புத்தூர், திருப்பூர், அப்புறம் திண்டுக்கல், விருதுநகர், தேனி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரூர், அதுக்கப்புறம் சேலம், திருச்சி, இந்த பகுதியிலலாம் இருப்பீங்க. உங்களுக்கு மழைப்பொழிவு எப்போன்னா ஜனவரி 9ஆம் தேதியும் 10ஆம் தேதியும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. டெல்டா மாவட்டங்கள்லையும் தென் மாவட்டங்கள் முழுவதும், அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள், பிறகு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த மேற்கு மாவட்டங்கள் கோயம்புத்தூர், திருப்பூர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல், தேனி, அப்புறம் திருச்சி, கரூர், இந்த பகுதிகள், நாமக்கல், இந்த உள்ளிட்ட இந்த பகுதிகளெல்லாம் வரக்கூடிய, அதாவது கிருஷ்ணகிரிக்கெல்லாம் மழை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே இந்த மேற்கு மாவட்டங்களில் அந்த அரபிக்கடலில் வந்த சுழற்சினால மழைப்பொழிவு இப்போ கூட, அதாவது மதுரையிலலாம் நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேரையூர் பகுதியில் 10 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பொழிந்திருக்கு. இப்போ கடந்த 24 மணி நேரத்தில் நேற்றிலிருந்து இன்று வரை அப்படி பார்க்க போனோம்னா மதுரையில் நல்ல மழைப்பொழிவு இருந்திருக்கு. அதனால உங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, ஜனவரி 7ஆம் தேதி வட மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, குறிப்பாக அதில் விழுப்புரம், கடலூர், செங்கல்பட்டு, இந்த 3 மாவட்டங்களில் மிக கனமழை, அதாவது 10 சென்டிமீட்டர் வரைக்கும் பல இடங்கள்ல மழைப்பொழிவு பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் தென் மாவட்டங்களில் நான் சொல்லிட்டேன், ஜனவரி 9ஆம் தேதி 10ஆம் தேதி நீங்கள் எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள், அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள்லாம் என்ன, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, இந்த பகுதிகளில் உள்ளவங்க, மயிலாடுதுறையில் உள்ளவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி 9 10ஆம் தேதிக்கு எதிர்பாருங்க. ஜனவரி 9ஆம் தேதி 10ஆம் தேதி நீங்கள் எல்லாருமே எதிர்பார்க்கலாம். டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்கள், 3 இது புரியுதா? ஜனவரி 9 10ஆம் தேதி இந்த 3 பகுதிகளிலையும் மழைப்பொழிவு இருக்கும். ஆனால் ஜனவரி 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் வட தமிழகத்தில் தான் மழை இருக்கும். சென்னையில் அதாவது குறிப்பாக பாதிக்கும் மழை தெரிகிறது, ஒன்றும் பெருசாக வந்து வெள்ளம் வர்ற லெவலுக்கெல்லாம் இல்லை.